ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களிலே நாம் ஏதாவது சிக்கிக் கொள்ளக்கூடாது. அவைகளை எளிதாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. அவைகளை நமக்கு சாதகமாய் மாற்றுவோம் என்றால் நிச்சயமாகவே அவைகள் நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு கட்டாயம் மாறி தொடர் வெற்றிகளுக்கு மிகப்பெரிய இடைஞ்சல்களை உண்டாக்கும். இந்த மாலை பொழுது ஒன்றாம் தேதி ஏழாவது மாதத்துல எத்தனை கட்டுகளோடு நம்ம இருந்தாலும் அத்தனை கட்டுகளையும் ஆண்டவர் பிட்டு பிட்டாய் உடைப்பாராக. உங்களுக்கு எதிராக எத்தனை வருமானங்களில, எத்தனை ஆவிக்குரிய காரியங்களில, எத்தனை படிப்புகளில, எத்தனை பெரிய மலை போன்ற கட்டுகளாக இருந்தாலும் பிட்டு பிட்டா உடைச்சாருன்னா நீங்க ஸ்டெப்பு ஸ்டெப்பா முன்னால வரலாமே சொல்லுங்க. எத்தனை கட்டுகளாக இருந்தால் பிட்டு பிட்டா உடையும் பொழுது எளிதாய் முன்னால போய் கானான் தேசத்தை நிச்சயமாக நம்முடைய வாழ்நாளிலே நாமோ நம்முடைய பிள்ளைகளோ நம்முடைய குடும்பமோ நம்முடைய ஆலயமோ கண்டிப்பாய் சுதந்திரிக்கும். எல்லா.